சினிமா கேமரா உலகத்துல இப்போ ஒரு பெரிய நியூஸ். நிக்கான், அந்த பெரிய சினிமா கேமரா கம்பெனி, ரெட்ட வாங்குனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் முறையா ஒரு கேமராவை வெளியிட்டிருக்காங்க. அதோட பேரு தான் Z R. இந்த ஒரு நியூஸ் மொத்த இண்டஸ்ட்ரியுமே ஒரு நிமிஷம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு, உண்மையா. உடனே இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாரும் இதுக்கு ஒரு செல்ல பேர் வச்சுட்டாங்க, பேபி ரெட்டுன்னு. ஆனா அந்த பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு? அது சும்மா ஒரு பேரா, இல்ல அதுல பெரிய அர்த்தம் இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, போட்டோகிராஃபில ஒரு பெரிய ஜாம்பவான், சினிமா உலகத்துல ஒரு லெஜெண்ட், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன நடக்கும்? அந்த கேள்விக்கு பதில் தான் இந்த Z R camera. இந்த முழு அலசலையும் நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த பேபி ரெட்ட நம்ம சரியா அறிமுகப்படுத்திக்கலாம். இதோட அதிகாரப்பூர்வமான பேரு நிகான் Z R. இது நிக்கானோட புது Z cinema சீரீஸ்ல வருது. முக்கியமா ப்ரொஃபஷனல் பிலிம் மேக்கர்ஸ் அப்புறம் சீரியஸான கண்டென்ட் கிரியேட்டர்ஸ மனசுல வச்சு இதை டிசைன் பண்ணியிருக்காங்க.
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நிக்கான் வந்து ரெட்டை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க கூட்டணியிலிருந்து வர்ற மொத ப்ராடக்ட் இதுதான். அதனால இது வெறும் ஒரு கேமரா கிடையாது. இது ரெண்டு பெரிய உலகங்கள் ஒன்னு சேர்ந்தா எப்படி இருக்கும் காட்டுற ஒரு மொத அத்தியாயம். சரி, அப்போ இந்த கேமராவுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? இதோட இதயம், அதாவது அதோட கோர் டெக்னாலஜி முழுக்க முழுக்க எக்ஸ்டூடியோது. ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். இதுக்குள்ள இருக்கிறது ஒரு பியோர் ரெட் சினிமா என்ஜின்.
இதோட வீடியோ பவரை பாருங்க. சிக்ஸ் கே ரெசல்யூஷன்ல செகண்டுக்கு அறுபது ஃப்ரேம்ஸ் வரைக்கும் ஷூட் பண்ணலாம். ஸ்லோ மோஷன் வேணுமா? ஃபோர் கேல ஒன் டுவெண்ட்டி ஃப்ரேம்ஸ் இருக்கு. ஆனா இங்க ஒரு ஹைலைட் இருக்கு. அதுதான் இந்த twelve bit R three D N format. இது ரெட்டோட புகழ்பெற்ற ரா கோடுக்கோட ஒரு புது வெர்ஷன். அப்புறம் dual native I S O eight hundred மற்றும் சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இதனால லைட்டிங் கம்மியா இருந்தாலும் படத்தோட தரம் குறையாது, சூப்பரா இருக்கும். டைனாமிக் ரேஞ்சை பத்தி பேசணும்னா இது பதினஞ்சு ஸ்டாப்புக்கு மேல இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சீன்ல ரொம்ப இருட்டா இருக்கிற இடத்தையும் ரொம்ப வெளிச்சமா இருக்கிற இடத்தையும் ஒரே ஷாட்ல எல்லா டீடைல்ஸோடவும் கேப்சர் பண்ண முடியும். எதுவுமே மிஸ் ஆகாது.
ஓகே, வீடியோக்குள்ள ரெட்டோட டிஎன்ஏ இருக்கு. ஆனா அதோட கதை முடியல. இந்த கேமராவோட ஆடியோ, அதோட டிசைன், இதுவும் ஒரு பெரிய கேம் சேஞ்சர்.
இப்ப நான் சொல்ல போறது தான் ஒருவேளை இந்த கேமராவோட மிகப்பெரிய ஹைலைட்டா இருக்கலாம். அதுதான் thirty two bit float audio recording. Lens மாத்தக்கூடிய ஒரு கேமரால இந்த மாதிரி ஒரு அம்சம் வர்றது இதுவே முதல் தடவை. இதனால என்ன நன்மைனா, உங்க ஆடியோ திடீர்னு ரொம்ப சத்தமானாலும் அது கிளிப் ஆகாது, அதாவது உடையாது. இது ஆடியோ உலகத்துல ஒரு புரட்சி மாதிரி. சோ அந்த அன்கிளிப்பபிள் தேர்ட்டி டூ பிட் ஆடியோ ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் நோக்கியாவோட ஓசோ ஆடியோ டெக்னாலஜி. இதை அஞ்சு அலகலக பேட்டர்ன்ல சவுண்டை கேப்சர் பண்ணும். இவ்ளோ பவர்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ் எல்லாம் வெறும் அறுநூத்தி முப்பது கிராம் பாடியில இருக்குன்னா பாத்துக்கோங்க. அதோட முக்கியம், இதுல கூலிங் ஃபேன் கிடையாது. ரொம்ப அமைதியா வேலை செய்யும். அதனால ப்ரொஃபஷனல் ஷூட்டிங்ல டயலாக் ரெக்கார்ட் பண்ணும்போது எந்த தொந்தரவும் இருக்காது.
இவ்ளோ நேரம் ரெட்டோட பங்களிப்பை பத்தி பார்த்தோம். ஆனா இது ஒரு கூட்டணி தானே? இப்போ நிக்கான் அவங்களோட பெஸ்ட் டெக்னாலஜியை எப்படி இதுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இங்க தான் இந்த கேமரா ஒரு உண்மையான கலவையா மாறுது.
இங்க தான் அந்த மேஜிக்கே நடக்குது. ஒரு பக்கம் ரெட்டோட ஆர் த்ரீ டி கோடெக், அவங்களோட உலக புகழ் பெற்ற colour science, high dynamic range. இன்னொரு பக்கம் நிக்கானோட ஃபிளாக்ஷிப் ஜி நைன் கேமரால இருக்கிற auto focus, five axis stabilisation, அப்புறம் அவங்களோட ஜி மவுண்ட் லென்ஸ் சிஸ்டம். இது ரெண்டும் சேரும்போது ரெண்டு உலகத்தோட பெஸ்ட் விஷயங்களும் ஒன்னா படைக்குது.
அப்போ இந்த டீப் லேர்னிங் ஆட்டோ ஃபோக்கஸ்னா என்ன? சிம்பிள். நிக்கானோட டாப் எண்ட் கேமரா Z நைன்ல என்ன ஆட்டோ ஃபோக்கஸ் சிஸ்டம் இருக்கோ அதே தான் இதுலயும் இருக்கு. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி மனுஷங்க, விலங்குகள், வண்டிகள்னு ஒன்பது விதமான சப்ஜெக்டை அதுவாவே கண்டுபிடிச்சு லாக் பண்ணி ஃபாலோ பண்ணும். நீங்க தனியா ஷூட் பண்றீங்கன்னா, இல்ல ரொம்ப வேகமா நகர ஒரு விஷயத்தை ஷூட் பண்றீங்கன்னா, இது ஒரு வரப்பிரசாதம்.
ஓ, இது வெறும் வீடியோ கேமரான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது ஒரு செம பவர்ஃபுல்லான ஸ்டில்ஸ் கேமரா கூட. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து Z six I three கேமரால இருக்கிற அதே twenty four point five mega pixel sensor தான் இதுலயும் இருக்கு. ஸோ சூப்பரான போட்டோஸும் எடுக்கலாம்.
சரி, இப்போ இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். இதோட அர்த்தம் என்ன? இந்த கேமரா யாருக்காக உருவாக்கப்பட்டது? இதோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இதோட உண்மையான பவரே இதோட மாடர்ன் ஒர்க் ஃப்ளோல தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, சிக்ஸ் கே ரால ஷூட் பண்ணி அதை வயர்லெஸ்ஸா ஃப்ரேம் டாட் ஐஓ வழியா நேரா கிளவுடுக்கு அனுப்ப முடியும். அதாவது நீங்க ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எங்கேயோ இருக்கிற உங்க எடிட்டர் அந்த ஃபைல்ஸை டவுன்லோட் பண்ணி வேலையை ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாம புதுசா ஒரு டிஜிட்டல் ஷூ கொடுத்திருக்காங்க. அது வழியா மைக், மானிட்டர் மாதிரியான ஆக்சசரிகளுக்கு பவர் கொடுக்கலாம். இதெல்லாம் வேலையை எவ்வளவு ஈஸியாக்கும்னு பாருங்க.
சரி, எல்லாத்துக்கும் மேல விலை எவ்வளோ? இந்த கேமராவோட பாடி மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு டாலர். இந்த விலைக்கு இவ்வளவு ஃபீச்சர்ஸ் கொடுக்கறது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். இது மார்க்கெட்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இப்போ பேபி ரெட் நம்ம கைக்கு வந்தாச்சு. இதை வச்சு பார்க்கும்போது இதோட பெரிய அண்ணா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. நிக்கான் ரெட் கூட்டணியோட அடுத்த கட்ட மூவ் என்னவா இருக்கும்? இதுதான் இப்போ இண்டஸ்ட்ரியில எல்லாரும் கேட்டுற கேள்வி, இல்லையா?